இந்த ராசி மேல சனி உட்கார்றது ரொம்ப தொந்தரவுங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசே நமக்கு எதிரியா செயல்படும்.
ம்.
யாரு எனக்கு நல்லது பண்ணுவா, நான் நல்லது பண்ணதுக்கு என்ன நன்றி கடன் இருக்கு, அந்த நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு அகராதியிலே அர்த்தம் இல்லையா அப்படின்லாம் கேட்க வச்சிருப்பார்.
ஓகே.
ஏற்கனவே ரொம்ப நாளா பிரேக் ஆகி நின்றுகிட்டு இருக்கு செய்த காரியங்கள், அகனக்ககன விட்டு விட்டா நிக்குது.
ம்.
ஒரு கேஸ் வழக்கு வம்புன்னு இழுத்து விட்டு இருக்கு, அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம், கடன்பட்டு சில சித்திரவதைகளுக்கு ஆளானோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கூட தன் கையே தனக்கு பாதகமாக செயல்படும், தன் கையிலேயே தனக்கு கெட்டதை தேடிக்க வைக்கும்.
ஓகே.
அப்ப எட்டாம் இடங்கிறது என்ன? மறைமுக சிக்கல்கள், உங்களுக்கு வந்து மறைமுகமா இருக்கக்கூடிய ரகசிய திட்டங்கள்.
ம்.
மூத்த சகோதரர் இருப்பதே ஒரு விதமான லாபம் தான். ஆனா இப்ப நடக்கிற ஏழரை சனியில அதுதான் உங்களுக்கு பெரிய தொந்தரவாவே இருக்கும்.
ம். ம். ம்.
சகோதரர்கள் வழியில ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கும், ஒரு போட்டி பொறாமை ஏற்படும்.
ஓகே.
முதல் எப்படி இருந்திருக்கும், ஜென்மத்துல சனி உட்காரும்போது ஒரு இறுக்கம் இருந்து கொண்டே இருக்கும்.
அழுத்தம் அழுத்தம்.
வரவே இல்லை, செலவு மட்டும் அதிகம் இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ வரவு வரும், செலவும் வரும், ஆனா ரெண்டும் பேலன்ஸ் ஆயிடும். புத்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டுல போய் சனி உட்கார்றாரு. அப்ப இந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த பயணங்களை ஃபர்ஸ்ட் தவிர்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இந்த கருச்சிதைவு, அபார்ஷன்.
ம். ஓகே. வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
காலபுருஷனுக்கு பதினோராவது ராசியும் சனியை ராசிநாதனாக கொண்ட ராசியும் குறை காணும் உலகில் நிறை காணும் நல் நெஞ்சங்களான கும்பராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகாரங்கள்?
கும்பராசி சனி பகவானை அம்சமாக பெற்ற ஒரு ராசி. குறை காண்ற உலகத்துல நிறைய பார்த்ததுனாலதான் நிறைய குதூகலமான குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை நீங்க இந்த ஏழரை சனி காலங்கள்ல கடந்த சுற்று விரய சனி, இப்ப நடந்துகிட்டு இருக்கிற சுற்று ஜென்ம சனி பகவான்.
ஓகே.
இதுல நிறைய நிறைய பேருக்கு நிறைய பார்ப்போம், நல்லதை மட்டுமே பார்ப்போம். அடுத்தவர்கிட்ட இருக்கக்கூடிய குறைய எதுக்கு பார்த்துட்டு நல்லதை நாலு விஷயத்த பேசுவோம், அவர்கிட்ட இருக்க பிளஸ்ஸை எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு உங்களுடைய பிளஸ் எல்லாம் இன்னைக்கு மைனஸா போனதுக்கு முக்கியமான காரணமே எதிர்கேள்வி கேட்காததுனாலையும் பொறுத்துக்கிட்டு சகித்துக்கிட்டு போனதுனாலையும், எதிர்கேள்வி கேட்க தெரியாமல்ல, கேட்டா பகை வந்துருமோ, மனஸ்தாபம் வந்துருமோ, இழப்பு வந்துருமோ, நெருங்கிய உறவுகளை இழந்து விடுவோமோ அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு அதாவது மனசுக்குள்ளேயே ஒரு புழுக்கம், வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி.
ம். ஒரு இறுக்கம் இறுக்கம்.
இந்த ராசி மேல சனி உட்கார்றது ரொம்ப தொந்தரவுங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசே நமக்கு எதிரியா செயல்படும், தன் கையே தனக்கு பாதகமாக செயல்படும், தன் கையிலேயே தனக்கு கெட்டதை தேடிக்க வைக்கும்.
ம். ஓகே.
அப்படி அகத்தியரையா கூட சொல்றாரு, ராசி மேல தலைமேலே சனி பகவான் உட்கார்ந்து கொண்டு நான் என்ன செய்யறேன், என்னை சுத்தி என்ன நடக்குது, நான் என்ன பேசுறேன், யாரு எனக்கு ஆதரவாக இருக்கா, நான் யாருக்கு ஆதரவா இருக்கணும், யாரு எனக்கு நல்லது பண்ணுவா, நான் நல்லது பண்ணதுக்கு என்ன நன்றி கடன் இருக்கு, இந்த நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு அகராதியிலே அர்த்தம் இல்லையா அப்படின்லாம் கேட்க வச்சிருப்பார் சனி பகவான்.
ஓகே. ஏங்க வச்சிருப்பார்?
ராசி மேல உட்கார்ந்துருக்கும் போது என்னையா செய் நன்றியை இப்படிலாம் ஒருத்தர் மறப்பாங்களா அப்படின்ற மாதிரி உங்களை போட்டு ரொம்ப ஒரு கசக்கி புழிஞ்சிருப்பார்.
படு
காரணம், கத்துக்க வச்சிருக்கிறாருல்ல, ராசி மேல சொந்த வீட்டுல ஆட்சி பெற்றாரு.
அனுபவம்.
அப்ப ராசி என்பது சந்திரன், சந்திர பகவானுடைய மேல சனி பகவான் அமர்ந்தும் போது அந்த மனம் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டது. இப்போ ஒரு நல்ல பலனா என்ன சொல்லுவாங்கன்னா, சனி பகவான் கடந்து போகும்போது ஒரு ராசியை கடந்துட்டு அடுத்து போய் உட்கார்றாரு, அது வந்து பாத சனி அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே
அந்த இடத்துல சனி பகவான் கடந்து போறார். இப்போ உங்களுக்கு மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் சனிக்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு உங்களுடைய ஜென்ம ராசி என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டில இருந்து அப்பா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மீனத்துக்கு சனி பகவான் நகர்ந்து போறார்.
பேச்சே வரும்.
அப்ப உங்களுடைய தனஸ்தானம்னு பேர் அது.
ம்
உங்களுக்கு லாபாதிபதியும் குருவே, தனாதிபதியும் குருவே. அப்ப அந்த தனாதிபதியினுடைய வீட்டுல போய் சனி பகவான் உட்கார்றார். இந்த அமைப்புல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதக லக்கண அமைப்புல நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் அனுசரித்து உங்களுக்கு காசை கொடுக்கறதுக்கு என்ன வழி, இந்த குடும்பத்தை செட்டில் பண்றதுக்கு என்ன வழி, உங்களுடைய குழந்தைகள் கல்வியில நல்லா இருக்கிறதுக்கு என்ன வழி, நல்ல வயோதிகத்துல இருக்கவங்களுக்கு, வாலிப பருவத்தில் இருப்பவர்களுக்கு உயர்கல்வி கற்பதற்கு என்ன உதவிகள் செய்யணும், அவர்களுடைய திருமண அமைப்புக்கு என்ன முயற்சி எடுக்கணும், நடந்த திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைக்கணும், இப்படி குடும்பம் சார்ந்த ஒரு அமைப்புக்குள்ள உங்களுக்கு நிறைய தீர்வுகளை கொடுப்பார்.
ம் பல விஷயங்களுக்கான ஒரு தீர்வு.
சரி, எனக்கே என்ன குடும்பம் அமையாம இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ராசியை வந்து குரு பகவான் வந்து சில மாதங்களிலேயே பார்க்க இருக்கிறார்.
ஓகே.
அப்ப ராசிக்கு நாலுல சுகஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ராசியை கும்பத்தை பார்க்கும்போது ஏற்கனவே அங்கே குடும்ப வாழ்க்கை ஸ்தானத்துல சனி பகவான் அமரும் பொழுது எப்பயுமே வந்து சனி பகவானை வந்து குரு தொடர்பு கொள்ளும் போது சில நல்ல நிகழ்வுகள்லாம் நிறைய ஒரு சுபகிரகம் வந்து ஒரு பாவ கிரகத்தை தொடர் இயற்கை பாவரை தொடர்பு கொள்ளும் போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது.
நடத்தி தருவார்.
அப்ப இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய வீட்டிலேயே சனி அமர்றதுனால குடும்ப பின்னணிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குதர்க்கங்கள் இவர்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு.
ம்
இயற்கையிலே நீங்க பாருங்க, கும்பராசி வந்து உபசரிப்புல ரொம்ப ஒருத்தர் கெஸ்ட் வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்கள திகைத்து போகும் அளவிற்கு அவர்களுக்கு மனங்கோணாமல் மகத்தான விஷயங்களை செய்து கொடுப்பவர்கள் கும்பராசிக்காரர்கள்.
ஓகே.
ரொம்ப கொஞ்சம் பொறுமையாகவும் இருப்பாங்க. அதே நேரத்துல கோபம் அப்படின்ற விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னா மிச்சம் வைக்காம அதை வந்து எதிராளி வந்து திகைத்து போகும் விதமா கனகச்சிதமா காய் நகர்த்தி அவர் ஏண்டா இப்படிப்பட்ட துரோகத்தை அவருக்கு பண்ணணும்னு சிந்திக்க வைக்கும் வரை விடாத ஒரு ராசி.
கனகச்சிதமாக செஞ்சிருவாங்க நினைக்கிற அளவு.
அந்த வைராக்கியம் சனி அப்படின்னு சொல்றது ஆழ்மன வைராக்கியம்னு சொல்லுவாங்க, ஒரு இறுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்பவர்களுக்கு இவங்க ஏதோ ரொம்ப குதர்க்கமா இருக்கிற மாதிரி, அன்னைக்கு பேசாம இன்னைக்கு வந்து பேசுறாரே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
இந்த மனசுல வச்சு கரெக்டா வஞ்சம் தீர்ப்பதிலே கெட்டிக்காரர்கள்.
செஞ்சிருவாங்க.
அது கெடுதலுக்கு இல்லை, தயவு செய்து தவறா எடுத்துக்க வேண்டாம்.
நன்மைக்கு
தப்பானவர்களுக்கு வஞ்சம் தீர்ப்பதிலே சரியான பாடம் புகட்டுறதுல சனி பகவான் எப்படி சரியானவரோ நீதிமானோ அதே போல கும்பராசியில் பிறந்தவர்களும் அந்த பாடம் புகட்டுவதிலே காலச்சக்கரத்திற்கு பதினோராம் இடமா வர்றதுனால செய்த விஷயத்துக்கு லாபத்தை சரியா, நன்மையை செஞ்சாலும் லாபத்தை கொடுத்துருவாங்க, கெடுதல் செஞ்சிருந்தாலும் அதுக்குரிய லாபத்தை கண்டிப்பா கண்டிப்பான முறையில கொடுத்தே தீர்வார்கள்.
கும்பராசி இரட்டிப்பா கொடுத்துருவாங்க.
அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து தன்னுடைய பார்வை பலனால சில நன்மைகளையும் கொடுக்குறாரு. அதே நேரத்துல சில குறைவான பாதிப்புகளும் இருக்கு. ஆனா ஆயுள் பாதிக்கிற அளவுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
இவர் ஆயுள் காரகன் தொழில் காரகனா இருக்கிறதுனால நாலாம் இடத்தை தன்னுடைய மூணாவது பார்வையா ரிஷபத்தை அந்த சனி பகவான் தொடர்பு கொள்றதுனால ஒரு வீடு, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்.
ஓகே. ஓகே.
ஒரு வாடகை வீடு கூட மாறணும், மாறினதுக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சி கிடைக்க போகுது, நான் அதை சொந்த வீடா மாத்திக்க போறேன். ஏற்கனவே ரொம்ப நாளா பிரேக் ஆகி நின்றுகிட்டு இருக்கு செய்த காரியங்கள், அகனக்ககன விட்டு விட்டா நிற்கிது, ஒரு கேஸு வழக்கு வம்புன்னு இழுத்து விட்டு இருக்கு, அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம், கடன்பட்டு சில சித்திரவதைகளுக்கு ஆளானோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கூட அதிலிருந்து ஒரு தீர்வு கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை கொடுப்பார்.
ம். மீள்வதற்கு.
ஏன்னு சொன்னா கும்பராசிக்கு ரெண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தனது ஏழாவது பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டை பார்க்கிறார், கன்னியை பார்க்கிறார். அப்ப எட்டாம் இடங்கிறது என்ன? மறைமுக சிக்கல்கள், உங்களுக்கு வந்து மறைமுகமா இருக்கக்கூடிய ரகசிய திட்டங்கள், மறைமுகமா உங்களை சுத்தி நடக்கக்கூடிய சூழ்ச்சி வலைகள், உங்களுக்கு எதிராளிகள் தீட்டக்கூடிய திட்டம், உங்களுக்கு மறைமுகமான ஒரு ஆபத்து.
ம். ம்.
எப்பயுமே வந்து ஒரு வாகன விபத்தையோ ஒரு எது நோயையோ எதிர்பார்த்து யாரும் காத்திருக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
அது யதார்த்தமா நடக்கிறது.
யதார்த்தமா வரும்.
அந்த யதார்த்தமா நடந்து பதார்த்தம் பார்த்துட்டு போயிடுறதுக்கு பேர் தான் எட்டாம் இடம்னு சொல்றது.
ஓகே.
அப்ப அந்த எட்டாம் இடத்தை சனி ஆமா தனஸ்தானத்துல இருந்து பாக்குறதுனால கொஞ்சம் வருமானங்கள் உங்களுக்கு தடைகள் இருந்தாலும் கூட, சனினாலே ஒரு தடை கிரகம் தானே, அது சனி பகவானுடைய அந்த ஆதிக்கம் முழுமையா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு போயிடுறதுனால பாதச்சனிக்கு போறதுனால வரவேண்டிய பண வரவுகள் கொஞ்சம் சரியான வழியில உங்களுக்கு சர்வ நிச்சயமா வந்து சேரும்.
இரண்டாம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. ம். ஓகே.
நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த வீடு தாயாருடைய நலன்ல கொஞ்சம் மருத்துவ செலவினங்கள் வரும்.
கவனமா இருக்கணும்.
ஏன்னா என்ன சனி முழுமையா உங்களுக்கு விலகலை, பாதச்சனி தான்.
ஓகே.
நல்லதை கொடுக்கக்கூடிய சனியா இருந்தாலும் கூட செலவினங்களையும் குற்று தூக்கலாக கொடுப்பார். அது சுப விரயமா நீங்க மாத்திக்கிறது புத்திசாலித்தனம்.
ம்.
அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அம்மாவினுடைய பேருல ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாதிரி அவங்களுடைய சௌகரியத்துக்கு உடலுக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவ வசதி உதவிகளை பக்கத்திலேயே கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகளை நீங்க எப்பயுமே ஏற்படுத்தி வச்சுக்கணும்.
ம். ஓகே. செஞ்சுக்கணும்.
வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல நீங்க அசந்து தூங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குளிர்ந்த காற்று, அதாவது வந்து குரு அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி, அது வந்து ஒரு கடலை சொல்லக்கூடிய இடம்.
ம்.
சனி பகவான் வந்து ஒரு காற்று கிரகம். அப்ப வந்து காத்து ஏகாந்தமா வரும் பொழுது கவலைகள் மறந்து தூக்கம் வந்துடும். அது நடுரோட்ல வந்தா பேராபத்தா போயிடும்.
ம். <laughs> கவனமா இருக்கணும்.
அதனால கும்பராசிக்காரர்கள் வாகனங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க.
வாகனங்கள்ல கவனமா இருக்கணும்.
கூட ஒரு ஒருத்தரை பேச்சு துணைக்கு வச்சுக்கோங்க. ஒரு பயணங்களை சுத்தமா தவிர்த்துருங்க.
இரவு நேர பயணத்தை தவிர்க்கணும். ம்.
இது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே.
அடுத்ததா உங்களுடைய குழந்தை, குரு அப்படின்னு சொன்னா குழந்தையை சொல்லக்கூடிய இடம்.
ம்.
நீர்நிலைகளுக்கு போகும்போது கொஞ்சம் கவனமா கொஞ்சம் போற இடத்துல சுதானமா வரணும்.
ஓகே.
அங்கே போய் தான் அருவியில செல்ஃபி எடுக்கணும்னு தோணும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்க கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் குற்றாலத்துல பார்த்துருப்பீங்க.
கட்டுப்படுத்திக்கணும்.
பயமுறுத்துவதற்காக சொல்லலை, நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம்.
ஓகே.
ஏன்னா பாதச்சனி இன்னும் கொஞ்சம் இருக்கு. அடுத்து லாபத்தை சனி பகவான் தன்னுடைய பத்தாவது பார்வையா பார்க்கிறார்.
பதினோரு. மூத்த சகோதரம்.
பதினோராம் இடத்தை பார்க்கிறார். லாபம் மூத்த சகோதரம்.
மூத்த சகோதரர் இருப்பதே ஒரு விதமான லாபம் தான். ஆனா இப்ப நடக்கிற ஏழரை சனியில அதுதான் உங்களுக்கு பெரிய தொந்தரவாவே இருக்கும்.
ம் ம் ம்
சகோதரர்கள் வழியில ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலையில் இருக்கும், ஒரு போட்டி பொறாமை ஏற்படும். ரொம்ப பாசம் வைத்தாலும் நேசம் வைத்தவர்கள் விலகி நிற்பார்கள், நெஞ்சில குத்துவாங்க.
ஓகே,
அப்ப அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு மன கஷ்டம் என்பாங்க.
கவனமாக இருக்கணும்.
நீங்கள் என்னதான் வந்து ஒரு உற்ற தோழனாக அவர்கள் இடத்துல இருந்தாலும் கூட பரம விரோதி பங்காளியாக அவர்கள் பார்க்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உருவாக்கி வைக்கிறார்.
ஓகே.
அப்ப அந்த குருவோட வீடு அப்படின்றது இருக்கிறதுனால கொஞ்சம் உபதேசம் பண்றதை, அட்வைஸ் பண்றதை குறைச்சிட்டு அவங்களுக்கு புத்தி சொல்லணும், அவங்கள வந்து எப்படியாவது வழிப்படுத்தி நல்ல நிலைமை கொண்டுட்டு வரணும்.
ம்
நீங்க நல்லதை சொல்லணும்னு நினைச்சாலும் கூட அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதம், இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு எனக்கு வந்து புத்தி சொல்லிட்டாரு, அவரை பத்தி அவருக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி உங்களை பற்றி ஏளன பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால காலம் வரும்போது தெரியட்டும் என்று கடந்து விடுங்கள்.
விதம். ஓகே.
இது சகோதர வழியில. லாப விஷயங்கள்ல லாபமும் நஷ்டமும் சமபங்கு இருக்கு உங்களுக்கு இந்த தர. அப்ப இது எப்படி சொல்றதுன்னா, லாபத்துக்கு தகுந்த வரவு இருக்கு, வரவுக்கு தகுந்த லாபம் இருக்கு, ரெண்டுக்கும் தகுந்த செலவும் இருக்கு. அப்போ ஒரு மிச்சம் வைக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், ஆனாலும் கஷ்டப்படாத சூழ்நிலை இருக்கும்.
ஓகே.
முதல் எப்படி இருந்திருக்கும், ஜென்மத்துல சனி உட்காரும்போது ஒரு இறுக்கம் இருந்து கொண்டே இருக்கும், வரவே இல்லை, செலவு மட்டும் அதிகம் இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
அழுத்தம் அழுத்தம். ம்
இப்போ வரவு வரும், செலவும் வரும், ஆனா ரெண்டும் பேலன்ஸ் ஆயிடும். அந்த கடைசி அப்ப எப்பத்தாயா சனி முடிஞ்சு போகும்போது நல்லதை கொடுப்பாரு அப்படின்னு கேட்டா, கடைசி அந்த ஒன்னரை வருட காலம், அந்த காலகட்டங்கள்ல அப்படியே குருவோட நகர்வும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கு. குரு மிதுனத்துல இருக்கும்போது உங்க ராசியை பார்ப்பாரு, கடகத்துக்கு வரும்போது ராசிக்கு தனஸ்தானத்தை பார்ப்பாரு.
ஓகே.
அப்ப போகும்போது உங்களுக்கு பெரும் கோடிகளை, பெரும் செல்வங்களை, பெரும் லாபங்களை, பெரும் ஐஸ்வர்யங்களை, பெரும் தன லாபங்களை அப்படியா உங்களை கிள்ளி இந்தப்பா வச்சுக்கன்னு சொல்லி அள்ளி சனி பகவான் கொடுத்துட்டு போவார்.
வாரி வாரி கொடுப்பார், அள்ளி கொடுத்துருவார்.
இது
ஓகே. இப்போ திருமண வயதில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கும் புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
ஆமா, புத்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீட்டுல போய் சனி உட்கார்றாரு. அப்ப அந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த பயணங்களை ஃபர்ஸ்ட் தவிர்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இந்த கருச்சிதைவு, அபார்ஷன் நீங்க நிறைய பாருங்க.
ம் ஓகே.
இந்த கும்பராசியில கடந்த சில வருடங்களா குழந்தை பாக்கியம் நல்லபடியா இருப்பவர்கள் சுய ஜாதக அமைப்பு, மற்றபடி எனக்கு ரெண்டு மாதங்கள் இருந்து தள்ளி போகுது, அபார்ஷன் ஆயிடுச்சு, இந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனைகள் இருக்கு, கருமுட்டையில வளர்ச்சியில பிரச்சனை இருக்கு, கர்ப்பப்பையில நீர்க்கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த காலங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்
முறையான வைத்தியம் எப்பொழுது கிடைக்கும் என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபருக்குள்ள இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியே இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான வாய்ப்பை உங்களுக்கு ஒரு ஏற்படுத்தி கொடுக்கும்.
வாய்ப்பு இருக்கு இருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
திருக்கருகாவூர் கற்பக ரட்சாம்பிகை வழிபாடு செய்து வாருங்கள். குழந்தை பாக்கியத்துல நல்ல விருத்தி கிடைக்கும். கோபாலகிருஷ்ணனை வழிபாடு செய்து வாருங்கள். சந்தான கிருஷ்ணனுடைய, கோபாலகிருஷ்ணருடைய, கிருஷ்ண பரமாத்மாவினுடைய மந்திரங்களை சொல்லி வாருங்கள்.
ஓகே. இப்போ வந்து வெளிநாடு வாழ் இளைஞர்கள், கும்பராசியில் இருக்க வெளிநாடு வாழ் இளைஞர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி?
நீங்க சொல்ற மாதிரி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட ஒரு முதுமையானவர்கள் போன்ற மனச்சோர்வோடு இருக்கிறாங்க.
ம்
முதுமையில் இருக்கிறவங்க ஒரு இளைஞர் போன்று துடிப்போடு இருக்கிறாங்க.
ஓகே,
நான் நிறைய கும்பராசிக்காரர்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால சொல்றேன்.
பார்த்துட்டீங்க.
அப்ப அதுலேயும் நம்ம தமிழ் உறவுகள் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய கடல் கடந்து திரவியம் தேடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இந்த சனி பகவான் பாதத்துக்கு வரும்போது தான் நாடு நகரம் விட்டு பண்டுள்ள தேசம் விட்டு பரதேசம் சென்று வருவான்னு சொல்றாங்க. பரதேசம் என்பது பிற தேசம் சென்று வருவார் அப்படின்னு அர்த்தம்.
ம் ஓகே, இங்கே பரதேசமாக கன்வெர்ட் ஆயிடுச்சு.
ஆமா, இப்ப இன்னைக்கா வர்த்தகம் இருக்கு, அன்றைய காலங்கள்ல இருந்தே வர்த்தகங்கள் இருந்து கொண்டு இருக்கு, வியாபாரங்கள் செழித்து கொண்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இந்த வர்த்தகம் பணிபுரிபவர்களுக்கு, நகை வியாபாரிகளுக்கு, நல்ல இரும்பு இயந்திரம் சார்ந்த தொழில் செய்கிறவர்களுக்கு, நான் ஒரு இன்ஜினியரா இருக்கேன் சார், நான் ஒரு ஐடி கம்பெனியில வேலை செய்யறேன் சார், நான் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு தொழில் நுட்பமான ஒரு நல்ல பெரு நகரங்கள்ல இருக்கேன், இந்த மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து வடக்கு திசை நோக்கி நான் சென்று ஒரு பயணப்பட்டு ஒரு வெற்றி பெறலாமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு ஆதாய காலம் என்றே சொல்லலாம்.
ஓகே,
பாதத்துல சனி உட்கார்றதுனால கொஞ்சம் அக்ரிமெண்ட் விஷயத்துல, ஒப்பந்தங்கள் விஷயத்துல நீங்க அதுல எவ்வளவு வேலை பார்க்க போறீங்க, உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரப்போகுதுங்கிற ஆவணங்களை சரியாக வைத்துக்கொண்டு உத்தரவாதத்தோடு பணிபுரிந்தால் வெற்றி நிச்சயம்.
கையெழுத்திடு. ஓகே, இப்போ கும்பராசி பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது?
கும்பராசியில பிறந்த பெண்கள் குடும்பம் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
மனச்சோர்வு.
அதுக்கப்புறம் வந்து குடும்பத்திற்கு தேவையான நல்ல வசதி வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் சனி பகவான் கடந்து போறாருங்கிற ஒரு சந்தோஷமே இவர்களுக்கு மன நிம்மதியையும், அதுக்கப்புறம் வந்து இவர்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா உழைக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், உடல் ஒத்துழைப்பு கொடுக்காது, தூக்கம் கெட்டு இருக்கும், நித்திரையை துளைத்திருப்பார்கள், கவலைகள் மனதை குடைந்திருக்கும். அது ஜென்மத்துல சனி உட்காரும்போது எதிர்காலம் என்னவாக போகுமோ என்ற ஏக்கம் இருக்கும். இந்த குறுகிய கால வாழ்க்கைக்கு இவ்வளவு எதுக்குடா சித்திரவதை அப்படிங்கிற மாதிரி மன கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் ஜென்மத்தை விட்டு சனி பகவான் குருவனுடைய வீட்டுக்கு போகும்போது ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு மன நிம்மதி சர்வ நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களிடத்துல இருந்து நீங்கள் உங்களுடைய சக குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் பரவ செய்யும் பொழுது அவர்களிடத்துல ஒரு பரவசம் ஏற்பட்டு அவர்கள் வெற்றியை தேடி குவிப்பார்கள் என்பது சர்வ நிச்சயம்.
ஓகே ஓகே. கும்பராசியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கும் அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறது?
மொத்தத்துக்கு அரசு ஊழியர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஊழியர்கள்.
அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கு. நிறைய பொறாம, சூழ்ச்சி, நயவஞ்சகம், அவங்களுக்கு கிடைக்கிற ப்ரொமோஷன் உயர்வு, அரசியல்வாதிகளுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குது. இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைமைக்கு போகணும்னு வாய்ப்புக்காக ஏங்கி இருந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து வாசல் கதவை தட்டும்.
ஓகே, இது ஒரு நல்ல செய்தி.
ஆமா
கும்பராசிக்கு இது ஒரு இனிப்பான செய்தியாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஆமா நிச்சயம்.
கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைத்து வயதினருக்கும் ஒரு ஏற்ற ஒரு பரிகாரம் ஸ்தலம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஆமா
அந்த ஸ்தலத்திற்கு எப்போ இவங்க செல்லணும்?
ஆமா. சனி பகவான் ரொம்ப சோதிச்சு பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு கடைசியில கடந்து போகும்போது இன்பத்தை கொடுத்துட்டு போக மாதிரி நிறையா ராமபிரானுக்கு மன கஷ்டம் இருந்ததோ இல்லையோ, சீதை பிராட்டியை பிரிந்து ராமன் தவித்ததால் ஆஞ்சநேயருக்கு அதிக மன கஷ்டம் இருந்ததாக நம்ம சாஸ்திரம் சொல்லுது.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு பிரிவு, துக்கம், கஷ்டம் எல்லாத்தையும் சந்தித்து இன்னைக்கு ஒரு பக்க பலமாக நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய உதவி தான் முக்கியமான ஒரு அனுகூலம்.
தேவை.
நீங்கள் எப்போ ஏழற ஆரம்பிச்சதோ அப்போ இருந்தே ஆஞ்சநேயரை கெட்டியாக பிடிச்சிருப்பீங்கிறத என்னால் உணர முடியுது.
ம்
அந்த ஆஞ்சநேயரையே தொடர்ச்சியாக வழிபட்டு வர வேண்டும். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்த வெற்றிலை மாலையை அவருக்கு காணிக்கையாக செலுத்த வேண்டும். நாமக்கல்லிலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஸ்தலத்திற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சென்று வரணும். ஆஞ்சநேயருடைய நல்ல ஒரு திருநாமங்களை, ஆஞ்சநேயர் அவதாரம் பெற்ற அந்த நல்ல ஒரு உயிர்களுக்கு நீங்கள் வந்து உணவு தானம் செய்து வரணும். பொதுவாக தண்ணீர் பாட்டில் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால தண்ணீர் பாட்டில் விநியோகம் செய்து வர வேண்டும். வெள்ளத்தால் வெள்ள சேதங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அதே போல தண்ணீர் வசதி இல்லாதவர்களுக்கு உங்களால் முடிந்த சிறிய உதவிகளையாவது நீங்கள் செய்து வர வேண்டும்.
உதவி செய்யணும்.
பொதுவாக வந்து நீங்கள் அதீதமாக ஆஞ்சநேயர் வழிபாடுகளை செய்தாலே மாபெரும் வெற்றி உங்களுக்கு ஏற்படும். இந்த வருடத்தில் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை சென்று வழிபட்டு பட்டீஸ்வரம் துர்க்கையும் வழிபட்டு கொள்ளுங்கள். சர்வ நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த பயிற்சிகளும் குரு ராகு பகவான் கேது பகவானுடைய பயிற்சியும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல வெற்றிகளை வாரி வழங்குவீர்கள்.
ஓகே. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு வந்து சகல விதமான நன்மைகளும் கிடைக்க போகிறத உங்களோட வாக்கு மூலியமாக சொல்லியிருக்கீங்க. இந்த வாக்கு பலிதமாவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் துணை நிற்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
நிச்சயம்.
நன்றி.
குருவாழ்க, குருவே துணை ஐயா.